இந்த இடத்துல நிறைய பேர் ஒரே காவடியில் 2025ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 9ஆம் தேதி Nainathivu நாகபூசணி Amman ஆலய therthiruvila இன்றைக்கு வந்து நடைபெற உள்ளது. குறிக்கட்டுவான் இறங்குதுறையில இருந்து சரியாக 9 மணிக்கு therthiruvila வந்து தேர் வந்து இழுக்கிறதா நியூஸில் நான் பார்த்தேன். இப்போ நான் கொஞ்சம் லேட்டாக தான் போகிறோம். அங்கே போய் இன்றைக்கி therthiruvila வந்து என்ன மாதிரி நடைபெறதுன்னு உங்களுக்கு காணொலியில் நான் காட்டுறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. இல்லை படகுல எல்லாம் வந்து ஆக்களை தனியாக கூட்டின்னு போயினோம். ஒரு ஆளுக்கு வந்து 500 எடுக்கணும், 2 பேருக்கு 1000. 30-40 பேருக்கிட்ட படகுல போகிறதுக்கு தயாராகி நிற்கிறோம். நாங்களும் அப்படியே போவோம். ஒரு 20 நிமிஷம் படகு பயணமாக இருக்கும். படகுல ஏறியாச்சு. இதில் ஒரு 40 பேருக்கு கூட சரியாக ஒரு 20 நிமிஷம் பயணமாக இருக்கும். அப்படியே காற்றுக்கு படகு வந்து ஆடி கொண்டு நிற்கிது. விகாரைக்கு போகிற ஒரு 20 பேர். ஒரு கன நேரமாக நாங்கள் உள்ளுக்கு தான் இருந்தோம். நாங்கள் உள்ளுக்கு வைக்கேண்டா அப்படி வைக்கையா இருக்குது. நாங்கள் வண்டியில் வந்ததை விட உள்ளுக்கு இருந்த வைக்க வந்து கூட வந்துட்டோம். வந்துட்டோம் வந்துட்டோம். இந்த இடத்துலேருந்து நடந்து போகணும். 2 படகு வந்திருக்கு. ஒரு படகு வந்து கோயிலுக்கு மட்டும் போகிறாக்களை வந்து ஏற்றின்னு வந்த வேல். நாங்கள் வந்து விகாரை போகிறாக்களை இறக்கிட்டு அப்படி நாங்கள் அப்படியே போகிறோம் நேராக. ஒரு ஆளுக்கு டிக்கெட் வந்து 80 ரூபா வேண்டினோம். தேர் வந்து 9 மணிக்கு இழுக்க ஆரம்பிச்சிட்டு இருப்பேனோம். இப்போ நாங்கள் போகிறோம் வந்து 9:30க்கு. நாங்கள் தாமதமாக போகிறதுக்கு காரணம் இருக்குது மக்களே. நாங்கள் கதிர்காமம் போனாங்க. கதிர்காமத்திலேருந்து டிரெக்டாக யாழ்ப்பாணம் பெறாமல் இப்போ இந்த ரம்போடைக்கு போய் இப்போ இந்த ரம்போடையிலேருந்து தான் நாங்கள் வலிக்கிட்டு இங்கே வந்து நாங்கள் வலிக்கிட்டு நாங்கள் இங்கே வர சரியாக ஒரு 8 மணிக்கிட்டே ஆகிட்டு இப்போ அப்படியே நாங்கள் வலிக்கிட்டு இங்கே நயினாதீவுக்கு வர அதனால் கொஞ்சம் தாமதமாகிட்டு. நான் போன வருஷம் வரையில இங்கே நயினாதீவுக்கு. அதனால் இந்த வருஷம் வந்து ஆலய therthiruvila வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காணொலியில் நான் காட்டுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆலயம் தலைவாசலுக்கு வந்து விட்டோம். பக்தர்கள் வந்து நடமாடுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதில் வந்து ஒரு காவடி ஒன்று ஆடினோம், அதையும் அப்படி நாங்கள் பார்த்துட்டு தேர் இழுக்கிற நிகழ்வை நாங்கள் பார்ப்போம். தேர் வந்து என்ன கடைசியாக Amman தேர் வந்து இருப்பிடத்துக்கு இன்னும் பெறவில்லை. மிச்ச ரெண்டு தேரும் வந்து இருப்பிடத்துக்கு வந்துட்டு அதில் ஒரு தேர், இந்த பக்கம் ஒரு தேர். இந்த இடத்துல வேண்டுதலுக்கு வந்து நிறைய பேர் தீச்சட்டி வந்து எடுக்கணும். அதே மாதிரி தேர் வந்து கடைசியாக இருப்பிடத்துக்கு வேற போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கடைசி தேர் வந்து இருப்பிடத்துக்கு வர்றதுக்கு முன்னமே கொஞ்சம் வேலைக்காக வந்துட்டோம். அதனால் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. இறுதியாக தேர் வந்து இருப்பிடத்துக்கு வந்துட்டு இதில் வேண்டுதலை நிறைவு செஞ்சு இந்த தீச்சட்டியை வந்து இந்த இடத்துல வைக்கணும். இதில் ஒரு காவடி, அந்த இடத்துல மொத்தமாக 3 காவடி ஆடணும். அடுத்து இந்த இடத்துல நிறைய பேர் வேண்டுதலுக்காக பிரதட்டை அடிச்சுட்டு போயினோம். ஒரு 200 பேருக்கும் கூட இந்த இடத்துல வேண்டுதலுக்காக பிரதட்டை அடிச்சுட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதில் இருந்து அப்படி இதில் வந்து லைனில் நிற்கணும் நிறைய பக்தர்கள். என்னத்துக்காண்டா பூசை வந்து செய்கிறதுக்காண்டி பூசத்தோட இந்த இடத்துல லைன் நிற்கணும். இந்த இடத்துல பாருங்க, பிரதட்டை அடிச்சு அப்படி ஆலயத்துக்குள்ளே போயினோம். ஒரே காவடியில் 2 பேர் வரையினோம். இந்த இடத்துல தூக்கு காவடி யார் ஆடுறோம்னா இந்த இடத்துல நிறைய பக்தர்களை காணக்கூடிய மாதிரி இருக்கு. இவ்வளவு நேரம் ஆலயம் முள்ளுக்கு தான் அதிக மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ வந்து இந்த வீதியால் நடந்து போய் கொண்டிருக்கணும். தேர் வந்து இழுத்து இருப்பிடத்துக்கு வந்துட்டு அது பிறகு இந்த இடத்துல அமுத சுரவி மண்டபத்துக்கு போய் கொண்டிருக்கணும். அமுத சுரவியில் சாப்பிட வந்துட்டாங்க. இந்த லைனை தாண்டி நாங்கள் போகலாம்னு தெரியல.
200 மீட்டருக்கு மேலே இந்த லைன் போய்கொண்டே இருக்குது. இந்த லைனுக்கு நாங்கள் சாப்பிடுவோம்னு தெரியலை. இதே மாதிரி அங்கால ஒரு 200 மீட்டர், இங்கால ஒரு 200 மீட்டர். நிறைய கச்சாங்கடை இருக்குது லைனாக. இங்கால நிறைய விளையாட்டு சாமான் எல்லாம் விற்கணும். கோயிலுக்கு போகிற வீதியில் இந்த இடத்துல நிறைய செயின், நிறைய மாலை, பெலிட்டு. அந்த இடத்துல தோடு விற்கணும் பாருங்க. 3 சோடி 500 ரூபாய் குடிக்கணும். நல்லா குறைஞ்ச விலையில குடிக்கணும். ஐஸ்கிரீமுக்கு ஆர்டர் சொல்லி அரை மணி நேரம் ஆகுது. இதில் வந்து ஸ்பெஷல் சொன்னாங்க 350. அமுத சுரவியில் சாப்பிட்டு அடுத்த ஐஸ்கிரீமை குடிச்சிட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கட்டுவோம். ஐஸ்கிரீம் நல்லா இருக்குது. அதுதான் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல பக்தர்கள் எல்லாரும் இளைப்பாறி கொண்டிருக்கணும். அதே மாதிரி இங்கால மீண்டும் நாங்கள் இறங்குதுறைக்கு வந்து விட்டோம். therthiruvila எல்லாம் முடிஞ்சு அமுத சுரவியில் நாங்கள் சாப்பிட்டு அப்படி கொஞ்ச நேரம் கோயிலுக்கு நின்றுட்டு அப்படி நாங்கள் இப்போ வீட்டுக்கு போகிறோம். சரியாக இப்போ ஒரு 1:30. நாங்கள் தாமதமாக தான் வந்து நாங்கள், அதனால் காணொலி வந்து பாதி எடுக்கலாம் போயிட்டு மன்னிச்சு கொள்ளுங்க மக்களே. வார வருஷம் தேர் திருவிழாவை ஆரம்பத்தில் இருந்து இறுதி வரைக்கும் நான் உங்களுக்கு காணொலியாக பதிவிடுறேன். போன வருஷம் வந்து வரையில, அதனால தான் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். அதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. வார வருஷம் வந்து வேலைக்கு வருவோம். ஓகே மகளே, இந்த காணொலி இதோடு முடியுது. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருவோம். பாய். திருவிழா காலங்களில் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து குறி கட்டுவான். விசேட பஸ்ஸு வந்து இங்கே செய்யணும்.